வணக்கம், Queen Fashionsலேருந்து. இப்போ பாருங்கள், லெஹங்காவுக்கு பின்னாடி அந்த நாட் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு பேக் சைடு எடுத்துக்கோங்க. பேக் சைடு தச்சு திருப்பிட்டு ஃபுல்லாக சென்டரில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு அதில் வந்துட்டு நீங்கள் தையல் போட்டிங்கன்னா பேக் சைடில் நம்ம வந்து டாட் பிடிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக ஒரு தையல் போட்டுக்கிறோம். நம்ம தையல் போட்டுட்டு இதில் வேஸ்ட்டு பீஸ் இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு ஒரு 3.5 இன்ச்சுக்கு நாம் அடித்து திருப்பிக்கணும். ஒரு தையல் போட்டு கீழே ஒரு தையல் போட்டுட்டு ஒரு கம்பி எடுத்து உள்ளே திருப்பி, நான் இதை காமிச்சிருக்கேன், நாட்டு திருப்புற மாதிரி தான் இதுவும். இந்த மாதிரி ஒரு 6 பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு அந்த 3 நாட்டும் அப்படியே வைக்கணும். அதுக்கு மேலே ஒரு தையல் போடுங்க. தையல் போட்டுட்டு திரும்ப இன்னொரு தையல் அப்படியே ரிட்டன் வந்துடுங்க. ரிட்டன் வந்துட்டு அதுக்கப்புறம் பேக் சைடு எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை கட் பண்ணிக்கணும், ஏன்னா டாட் பிடிக்கும்போது அது டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். அதனால் அப்படியே திருப்புங்க. பேக் சைடு திருப்பிட்டு அதை உள் வச்ச மாதிரி ஒரு டாட் பிடிங்க. அது வரைக்குமே டாட் போயிட்டு அப்புறமேட்டுக்கு கிராஸாக கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டாட் அப்படியே ரெடி ஆகிடும். இதே மாதிரி இந்த சைடும் செய்யணும். பாருங்கள், ரெண்டு சைடும் செஞ்சுட்டேன் நான். இப்போது நாட்டு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கீழே இன்னும் பண்ணலாம், கீழே இன்னும் கிராஸாக கொண்டு வரணும். அது தப்பாக இருக்குது, திரும்ப இன்னொன்று வேறு மாதிரி பண்ணுறேன் பாருங்கள். மேலேருந்து கீழே கொண்டுட்டு வரேன். ஒரு நாட்டை எடுத்துகிட்டு தேவையான அளவு நாட்டை எடுத்துகிட்டு மேலேருந்து எடுத்துகிட்டு வந்தால் தான் கீழே வந்து நமக்கு அந்த குஞ்சம் கரெக்டாக வரும். மேலேருந்து அப்படியே கிராஸாக கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்க அழகாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ நீட்டு தேவையோ அந்த நீட்டு வச்சுக்கலாம். நமக்கு போடும்போது கம்ஃபர்டபுளாக இருக்கும். நமக்கு எவ்வளோ ஃபிட்டிங்காக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நாம் வந்துட்டு டைட் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி சுடிதார்லேயும் வைக்கலாம். இது வந்து அவங்க லெஹங்காவுக்கு வைக்க சொல்லியிருந்தாங்க, அதனால் நான் லெஹங்கா தைக்கும்போது இந்த மாடலில் வச்சுருந்தேன். யூஸ்ஃபுல்லாக ஆகும் அப்படிங்கிறதால இதை நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், கீழே வந்துட்டு சின்னதாக ஒரு குஞ்சம் மாதிரி வச்சுக்கோங்க.
கொஞ்சம் வந்து நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். சரி சமமாக கட் பண்ணிவிட்டு முக்கோணமாக மடிச்சுக்கோங்க. முக்கோணமாக மடிச்சுட்டு ஒரு கிராஸாக ஒரு தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த கொஞ்சம் அழகாக ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ நாட் போட்டு நல்லா சுருக்கிட்டோம்னா நமக்கு எவ்வளோ தேவையானு நம்ம வந்து ஃபிட்டிங்காக போட்டுக்கலாம். இது அடித்து திருப்பிக்கோங்க. பாருங்கள், இது பேக் சைடு. இது வந்து லெஹங்கா ஃப்ரண்ட் சைடு. இந்த லெஹங்காவுக்கு டாப்பு வந்துட்டு தைச்சது. அது வேறு ஒரு வீடியோவோட சந்திக்கிறேன். பாய்.